நான் இப்போதைக்கு இந்த இடத்துல ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ஆவிகள் இருக்கிறது எனக்கு தெரியுது.
ஏந்திரிக்கும் போது ஒரு ஃபோர்ஸ் வந்து தள்ளுச்சு சார். முதல் மாடியிலேருந்து கீழே விழ போனேன்.
அந்த அந்த இடத்துல ஒரு ஒரு ஐம்பது ஆவிகள் குழுவா இருக்காங்க, ஆவி குழுவா.
ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும். அப்படியே மேக படிஞ்ச உருவம் மாதிரி தோற்றம் வரும். அது ஜன்னலெல்லாம் பட பட படன்னு அடிச்சுக்கிடுங்க. திம் திம்னு சத்தம் கேட்கும்.
நாயூன்னு உள்ள விடுமே, அதை விட்டு இதுல ரெண்டு தரப்பு ஆட்கள் இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த பேய் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு, அதை நான் பார்த்திருக்கேன், அதை நான் விரட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செக்மெண்ட்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்னுடைய இரண்டு தரப்புலையும் அவங்க தான் உட்கார்ந்திருக்காங்க. மனநல மருத்துவர்கள், சைக்காட்ரிஸ்ட், பேயெல்லாம் ஒண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இன்னொரு பக்கம் பேயை நேர்ல பார்த்தேங்கிறவங்க, அல்லது பேய் பேய் எனக்கு தெரியும், நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னவங்க அவங்களாம் இருக்காங்க. இந்த இரண்டு தரப்போடு தான் நம்ம பேச போறோம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
ஒரு பேய் இங்க இருக்கு, இல்ல பேய் வந்துருச்சு, இங்க பேய் வரப்போகுதுன்னு எப்படி தெரிஞ்சுக்குவீங்க?
துர்நாற்றம் அடிக்கும்.
துர்நாற்றம் அடிக்கும்,
அதாவது சாக்கடை, மலம், அந்த மாதிரியான கெட்ட வாடைகள் அடிக்கும்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
அந்த துர்நாற்றம் தீய ஆவிகள் அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா அதை நான் ஃபீல் பண்ணுவேன். சில வீடுகள்ல அது அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க.
என்ன நாத்தம்.
ஒரு மனிதனை நம்ம பார்க்கும்போது அவங்க நார்மலா இருப்பாங்க. இந்த பேய் ஓட்டுறவங்க எஸ்பெஷலி எங்க மாதிரி ஆட்கள் வரும்பொழுது அவங்களுடைய ரியாக்ஷன் கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருக்கும்.
இது சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு.
நான் போன்ல கூட பேயில ஓட்டுவேன். அப்ப நல்லா பேசிட்டு இருப்பாங்க. அப்ப நான் பேய் ஓட்டுறதுக்கு வேண்டிய செயல்பாடு ஆரம்பிக்கும் பொழுது அவங்க உடனடியாக அவங்க கத்த ஆரம்பிப்பாங்க.
ஒரு வீடு, ஒரு பில்டிங், ஒரு தெரு, அங்கெல்லாம் பேய் இருக்குன்னு எப்படி, என்ன அறிகுறியில வச்சு கண்டுபிடிப்பீங்க?
அப்படியே மேக படிஞ்ச உருவம் மாதிரி தோற்றம் வரும். காற்று வேகமாக சுழல் காற்று மாதிரி வருதுங்க. ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும். ஜன்னலெல்லாம் பட பட படன்னு அடிச்சுக்கிடுங்க. வேகமாக சாத்திடுது அந்த காற்று. திம் திம்னு சத்தம் கேட்கும்.
நாயூன்னு உள்ள விடுமே, அதை விட்டீங்க.
நாய் நாய் மூளை இடங்க. நாய்க்கு தான் முதல்ல தெரியும்.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா. கூட தெரியல.
பேய்ன்றது இறந்து போன ஒரு பெண்மணி தான் பேய். அவங்களோட பாதங்கள் அந்த வீட்டுல பட்ட உடனே அந்த வீட்டுல இருக்கிற அந்த ஆத்மாக்கள் உடல் சீண்டி இருக்கிற அந்த ஆத்மாக்கள் உடல் ஆட ஆரம்பிக்கும். இது சத்தியம்.
மாந்திரிக கலையை பழகு பழகுனவங்க வந்து பாத்தீங்கன்னா முன்கூட்டியே அவங்க கிளம்பும் போதே அங்க இருக்கிற பேய் என்ன இருக்குது, அது துர்சக்தியா நல்ல சக்தியா, அது ஆண் பேயா பெண் பேயா அப்படிங்கிறது விவரமா தெரிஞ்சுட்டு தான் அங்க போவாங்க.
இங்க எங்கேயாவது பேய் இருக்கா?
இங்க வந்து இத்தனை பேர் வந்து தெய்வீக தெய்வங்களை கும்பிடுற ஒரு சக்தி இருக்கிறனால பேய்கள் நெருங்க முடியாது.
ஏங்க இப்பதானங்க நீங்க எல்லாம் வந்தீங்க? நேத்துல இருந்து பிராடு பயலுக நாங்கெல்லாம் தான் இருந்தோம். இப்பதானே நீங்க எல்லாம் வந்தீங்க.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
நான் இப்போதைக்கு இந்த இடத்துல ஆயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு ஆவிகள் இருக்கிறது எனக்கு தெரியுது. நான் பார்த்துக்கிட்டு இருக்க மனிதர்கள் மாதிரி அந்த அலையான வடிவங்கள் உங்களுக்கு பின்னாடியும் இருக்கு, ஒவ்வொரு மனிதர்களுக்கு பின்னாடியும் இருக்கு. அந்த ரெட் கலர் பனியன் போட்டிருக்காரு இல்லையா, அவருக்கு பின்னாடி ஒரு ரெண்டு ஆவிகள் அவர் உடம்புல போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
வேற வேற எங்கெங்க இருக்கு இந்த ஹோல் ஸ்டுடியோக்குள்ள? ஏன்னா ஆயிரத்தி சொச்சம் இருக்குன்னு நீங்கல்ல.
அந்த அந்த இடத்துல ஒரு ஒரு ஐம்பது ஆவிகள் குழுவா இருக்காங்க, ஆவி குழுவா.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
எந்த பக்கம்?
அதோ அதோ
அந்த நீங்க காட்டுங்க போய், ஏன்னா அப்பதான் கேமரால ஃபாலோ. இல்ல இல்ல போயே காட்டுங்க. எல்லாத்துக்கும் ரெடியா இருங்கடா.
என் தலைக்கு மேல.
எங்க அங்கயா?
ஆமா.
ஓ, எவ்வளவு பேய் இருக்காங்க?
ஐம்பது ஐம்பது.
ஓ
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
மீடியம் பயிற்சின்னு சொல்லுவாங்க, ஆவிகளோட பேசுற கலை அப்படின்னு சொல்லிட்டு. அதை முழுமையா கற்ற ஒருவரால அந்த ஆவிகளை கண்ணாலேயே பார்க்க முடியும்.
என்ன பார்த்த கேன மாதிரி தெரியுதா? என்ன பார்த்த கேன மாதிரி தெரியுதா?
அவர் சொல்றாருன்னா எந்த ஞானத்துல சொல்றாரு அது எங்களுக்கு அர்த்தமே ஆகல. இது உண்மை இல்லை ஐயா. இதை எல்லாரையும் அசிங்கம் பண்ற மாதிரி தான் இருக்கு. இது எங்களை அசிங்கம் பண்ற மாதிரி இருக்கு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஒரு ஆத்மா ஒரு உடலை ஒட்டி இருக்குன்னா அந்த ஆத்மாவை வெளியேற்றி நான் பேச வைக்கிறேன், இது சத்தியம். ஆனால் இங்கதான் இருக்கு, இதோ பட்டு இருக்கு, இதோ போயின்னு இருக்கு, இதெல்லாம் நிஜம் இல்லை ஐயா.
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
ஓகே, இப்ப இந்த இவர் பின்னால ரெண்டு பேய் இருக்குன்னு சொல்றீங்களா, அது எப்படி இருக்கு?
ஒரு முகம், இரண்டு கைகள், அவர் உடம்புல போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
மாமா அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னடே
ஏதோ ஏதோ உளறாருன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
அம்மா நீங்க சத்த தள்ளி உட்காருங்கம்மா. ஒண்ணே ஒரு உடம்பு தாங்குமான்னு தெரியல, படக்குன்னு பக்கத்துல போயிரும்.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ணாக்கள் வாழுமிடம் காடு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடு.
என்ன அறிகுறி இருக்குமா இந்த தெருல பேய் இருக்கு, வீட்டுல பேய் இருக்கு அப்படின்னா?
அது அம்மா வந்தா கரெக்டா தெரியும் ஐயா. எல்லா இடத்துக்கும் வராது, அதோ ஒரு குறிப்பிட்ட டைம்ல வரும். அது ஒரு வாடை வரும். இந்த வேப்பலை வச்சிருந்தா வேப்பலை ஒரு மாதிரி கசங்கிடும், எலுமிச்சங்கனி ஒரு மாதிரி மாறி போகும். அப்போல ஒரு மூணு நாலு சத்திங்கள் என்கிட்ட இருக்கு.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
வந்து பகல்ல பல்லி சத்தம் விடாது சார். எந்த காரியம் பண்ணாலும் தடைகளாவே இருக்கும். இரவுல நாய் சத்தம் கேட்கும் சார். இடைவிடாத நாய் குலைக்கிறது. அவங்க வீட்டில் பிரச்சனைகள் வரும். தொடர்ந்து கணவன் மனைவி பிரச்சனை, இப்படியா பிரச்சனைகளை ஏற்படுத்தும் சார்.
நானா
என்ன கொடுத்துற நீ?
கொலுசு சத்தம் தான் எல்லாருமே இண்டிகேஷன் சொல்றீங்க.
ஆமா சார்.
கொலுசுனா பெரும்பாலும் பெண் தான் போட்டிருப்பாங்க. அப்ப ஏன் பேய் எப்போதும் பொம்பளை புள்ள தான் பேயா வருமா? ஒரு பொது இடத்துல, ஒரு வீட்டுல, ஒரு பில்டிங்ல பேய் இருக்கு அப்படிங்கறத எந்த அறிகுறியை வச்சு கண்டுபிடிப்பீங்க?
ஒரு வீட்டுல வந்து விளக்கு எரிய வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், நல்ல விளக்குன்னு வச்சுங்க. அந்த நல்ல விளக்கு அந்த வீட்டுல எவ்வளவுதான் எரிய வச்சாலும் எரியவே எரிய. பசுமையான துளசி செடி வச்சுட்டீங்கன்னா அந்த துளசி செடி கிட்ட போனீங்கன்னா ஃபுல்லா கருகி போயிடும். இதெல்லாம் தான் சிம்டம்ஸ் நான் பார்த்த வரைக்கும்.
முடியல முடியல.
ஒரு சோதனை இருக்குது சார். செப்பு பாத்திரம் இருக்குல்ல சார், அது மேலே கற்பூரம் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஏற்றி நீங்கள் வச்சீங்கன்னாக்கா அது ஒரு இடம் நிற்காம சுற்றிட்டே இருக்கும் சார்.
ஏதோ போதுங்க.
ஃப்ளைட்.
ஓ, ஃப்ளைட்டு தானா?
பேயில சார்.
இல்ல பயந்துட்டேன்.
ரொம்ப ஓவரு ஐயா, நல்லா பாத்துங்க.
ஒருத்தருக்குள்ள பேய் போயிடுச்சுன்னா, பேய் பிடிச்சிருச்சுன்னா அப்நார்மலா என்னென்னலாம் பண்ணுவாங்க? நம்ம நம்பவே முடியாது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
அவங்க கூட வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரவுண்ட் அப் பண்ணி ஒரு ப கைக்கு நாலு பேர் அஞ்சு பேர் பிடிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும் சார். இங்க நூறு பேருக்கு சமமாகவும் நம்ம ஒருத்தர் நிக்கிற மாதிரியும் அப்படி பண்ணுவாங்க சார்.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
அந்த பக்கம் தண்ணி இருந்தாலும் ஃபீல் பண்ண மாட்டாங்க, முள்ளு செடி இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. குதிச்சு ஓடணும் அப்படின்னு தப்பிச்சு ஓடணும், அதுலயே அவங்க குறியா இருப்பாங்க. அவங்க நிக்கிறதெல்லாம் ஒன் சைடு நின்னா இவங்க ஆப்போசிட்டா ஓடி போறதுக்கு பார்ப்பாங்க சார்.
பேய் பிடிச்ச சிலவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த மொழியே தெரியாம இருக்கும். அந்த மொழியுடைய வாசனை தெரியாதவங்க அதோடைய கெட்ட வார்த்தையில கூட பேசுற ஒரு காரியம். இது இந்தியில எவ்வளோ இதா பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
ஒரு தடவை நான் ஒரு பெண்மணி நான் எக்ஸர்சைஸ் பண்ணும்போது அவங்க சாதாரண வெரி சாஃப்ட் நேச்சர் அவங்க. ஆனா அவங்களுக்கு அந்த இது வரும்போது உடனே அவங்க முடியெல்லாம் கலைச்சிட்டு நான் பத்து ஆம்பளைங்க வந்து கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்க, முடியல. அந்த அளவுக்கு வெரி அக்ரெசிவா ரியாக்ஷன் அவங்களுக்கு அது இருந்தது.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா? என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
பயங்கரமான ஆவிங்கன்னா எது வேணாலும் செய்யும். உடலை துணியை ஒத்து போட்டுரும். உன்னை பார்த்த உடனே இவ உடல்ல ட்ரெஸ் இருக்காது, இவ உடல்ல இருக்க துணியை அதை அவுத்து போடும்.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
அதாவது சார், ஒரு மனுஷனால ஒரு பானை சோறு சாப்பிட முடியும். அந்த பேய் பிடிச்ச ரெண்டு பானை மூணு பானை சோறுலாம் சாப்பிட்டு தான் பார்த்துருக்கேன். அவரு குடுக்க குடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு மூணு பானை சாப்பாடு.
ஏங்க இப்பெல்லாம் பானை சாப்பாடுங்கிற இட்லினாவது மாத்தி சொல்லுங்க. ஏங்க ரொம்ப பழைய பேயா இருக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டா.
பேய் பிடிச்சிருச்சு இல்ல, அந்த பேய் உள்ள போன பிறகு நீங்க என்னென்னலாம் பண்ணீங்க?
கண்டபடி திட்டி போடுவேன் சார்.
ஒண்ணு அதிகமா திட்டுனது ஒண்ணு, அது போக வேற என்னென்னலாம் பண்ணீங்க பேய் பிடிச்ச பிறகு?
அதிகமா தூங்குவேன் சார்.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இல்ல. யூஸ்வலா நம்ம கல்ச்சர்ல வந்து ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் அடிக்க முடியாது, மாமியாரையும் அடிக்க முடியாது. பேய் பிடிச்சுன்னா மாமியாரையும் அடிக்கலாம், ஹஸ்பண்டையும் அடிக்கலாம்.
கண்ணுதான் தூங்கவில்லை.
இத மருத்துவ ரீதியா அல்லது சைக்கலாஜிக்கல் ரீதியா உளவியல் ரீதியா சரி பண்ணணும். பேய் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா அதை நீங்க பேயின்னு நீங்க நம்பி அடுத்தவனை நம்ப வச்சு அதை வச்சு நீங்க எல்லாம் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கிறாங்க.
நாளைக்கு ஒரு கேஸ் எடுத்து வந்து அவர்கிட்ட கொடுக்குறேன். அவருக்கு சைக்காலஜி மூலியமா அந்த பெண்ணை குணப்படுத்திட்டாருன்னா நான் அவருக்கு அடிமை. அவருக்கு நாங்க எல்லாரும் அவருக்கு அடிமை இல்லம்மா.
சீரியஸா பேசிட்டு சிரிக்கிற நீ.
நான் இந்த ஃபீல்டுக்கு வந்ததே பேய் பிடிச்சதுனால தான். அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கையும் கிடையாது, பேய் நம்பிக்கையும் கிடையாது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு எப்போ அது அனுபவபூர்வமா உணர்தோ அப்பதான் அவங்களுக்கு அது உண்மைன்னு தெரியும். எனக்கு அனுபவபூர்வமா நடந்து உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த விஷயம் எனக்கு புரிஞ்சுது.
ஐயோ சாமி, வேற.
நாளைக்கு அவங்களுக்கே ஒரு பேய் பிடிச்சதுன்னா எங்கள்கிட்ட தான் வந்தாகணும். அது அப்புறம் ஒரு நிமிஷம்,
ஆயிரத்தி ஐநூறு பேய் என் மேல சேலஞ்ச் பண்றேன் சார். ஒரு பேய் என் மேல ஏத்தி விடுங்க.
ஒரு பேய் பிடிச்சிருச்சு ஒருத்தருக்கு. பேய் எப்படி ஓட்டுவீங்க?
ஏய், பிடிச்சிருக்கவங்கள கூட்டின்னு வாங்க சார். நாங்க எப்படி ஓட்டுறோன்றதை காட்டுறோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி
எனக்கு பேய் பிடிச்சிருக்கு.
இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி
எனக்கு பேய் பிடிச்சிருக்கு.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
பேய் எப்படி ஓட்டுவீர்கள்? அவ்வளவுதான்.
மந்திரங்கள் இருக்கு, கட்டு இருக்கு. சம்பார ரூபிணி ஜடாஜரி சங்கரி வெளியேறி போ. பிரவண சக்கரத்தின் உன்னுயிர் காளிகா தேவிக்கு. ஏய் கில்வரா காட்டேறிய போ. ஏய் ரத்த காட்டேறிய போ. ஏய் பண்டா காட்டேறிய போ. ஏய் ராட்சதா காட்டேறிய போ. போ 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 போ.
ஏன் திடீர்னு வண்டி உள்வாங்குது?
முடியல.
உங்க வீடியோ எல்லாம் பார்த்தோம், அதுல ஆவிகள்லாம் உங்களுக்குள்ள இறங்குது.
ஆமா.
ஓகே, எம்ஜிஆர்லாம் கூட உங்களுக்குள்ள இறங்குனாரு இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
எம்ஜிஆர் ஆவி இறங்கி திமுக தான் ஜெயிக்கும்னு சொன்னார்.
ஆமா.
ஆனா என்னாச்சு?
தப்பாயிடுச்சு.
போய்
இல்ல இல்ல தப்பாயிடுச்சு.
அப்ப அது எம்ஜிஆரா நீங்களா?
உடம்புக்குள்ள இருந்து பேசுறது எம்ஜிஆர் சார். அதை ரிசீவ் பண்ணி வாய் வாய்ஸ் வருது இல்லையா?
எனக்கு புரியவே இல்லை. அவ்வளவு பெரிய தப்ப நீங்க பண்ணல. உள்ள இருக்க எம்ஜிஆர் மறுபடி இல்ல இல்ல அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இது பக்கா சீட்டிங்.
என்னால அதை ஏத்துக்க முடியாது. நீங்க சீட்டிங்னு உங்களோட இதெல்லாம் சொல்லலாம். நான் பாக்குறது எல்லாம் வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு அது சீட்டிங்காவும் தெரியல, எனக்கும் தெரியல.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இப்ப இப்ப நிரூபிக்கிறேங்க. இந்த லைட்டை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு ஒரே ஒரு விளக்க வைக்க சொல்லுங்க. என்ன ஆவி இப்ப
யார்கிட்ட இருந்து இவங்க இந்த மந்திரம்லாம் படிச்சீங்க?
யாரு உடம்புல வர வைக்கணும்? இப்ப நிரூபிச்சு காட்டுறேன் நான்.
ஏன் கிவ் a try.
ஐயோ, புதுசு புதுசா கிளப்பி விடுறாங்களே.
எனக்கு இந்த இடத்துல எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணுங்க, ஒரே ஒரு விளக்கு வைங்க.
சரி, எல்லாம் விடுங்க, இவங்க மேல பேயை கொண்டு வரலனா நீங்க நீ என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க.
அவங்க உடம்புல வர வச்சு காட்டுறேன்.
ஒண்ணு, அவங்க மேல பேய் வர வைக்கணும்.
எப்படி சார் வராம போகும்?
என்னங்க இது, வரலைன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க.
இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
போலாம். நீங்க அவங்க மேல பேய ஏத்திடுவீங்க அப்படிதானே சொல்றீங்க? இது யதார்த்தமா இங்க நடந்து போச்சு, ரைட்டா? ஆக்சுவலா என்னன்னு கேட்டா இது டிஸ்க்ளைமர் ஒண்ணு சொல்லி போடுறான். எங்க டீம் அங்க இருப்பாங்க அண்ட் நீங்க உங்க பர்சனல் ரிஸ்க்ல இதை செய்றீங்க.
Light off.
ஐயோ பூச்சாண்டி.
ஊரெல்லாம் போய் பார்த்துட்டு ஒரு ஊரு கூட பாக்கி இல்ல.
நாய் வேற குலைக்குதேங்க.
பேய் வந்துருச்சு.
எந்த ராசிக்காரங்களை எளிதா பேய் பிடிக்காது? என்ன ராசிக்காரங்களை எளிதா பேய் பிடிக்கும்? ஏன் பிடிக்கும்?
இப்போ ராகு கேது இருக்கு. இப்போ உங்களை வந்து ராகு நேர்கோட்டுக்கு இருக்கு. உங்க பேர் சரவணன். சா வா பா மா.
என்ன எழுத்து சொல்லுங்க?
முடியல முடியல.
வா சா மா ரா, இந்த நாலு எழுத்துக்களும்.
அஞ்சு எழுத்துக்கள் சொன்னீங்களே.
அஞ்சு எழுத்துக்கள் ஆறு எழுத்துக்கள் இருக்கா ஐயா?
என்னன்னு திரும்ப சொல்லுங்க.
ரா வா மா கா.
கா முதல்ல சொல்ல, முதல்ல பா சொன்னீங்க.
இவன் டம்மி தான் போல் இருக்கு. ஏய், அவனை போக சொல்லுங்க.
நீங்க என்ன சொன்னாலும் பண்ணும். உங்களை இந்த இடத்துல வெளியே போக சொன்னா போயிடும். உங்களை வெளியே எடுத்துருவேன். உங்களை ஒரு நாலு நாள்ல வெளியே எடுத்துருவேன்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அது ஓகே. நட தடுமாறுதே.
ஒண்ணும் இல்லையே, கிரேஸ் டைம் வேற கொடுத்தாச்சு. அஞ்சு நிமிஷம். இன்னும் கொஞ்சம் என்னைய மயக்க பேய் வர வைங்க அப்படின்ட்டு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
அவரு
அவர் இன்னும் நான் பூஜை பண்ணணும், நீங்க போங்க நான் முடிச்சிட்டு வரேன் இருக்கேன்.
ஓகே, மேபி அவர் இன்னும் கொஞ்சம் பூஜை பண்றாருன்னு நினைக்கிறேன்.
A few minutes later.
Sir வந்துட்டார். சார் ஓகே, என்ன நடந்தது சார்?
முடிஞ்ச வரையிலும் முயற்சி பண்ணேன் சார். அம்மாவே கேளுங்க. அதாவது ஒரு தூய்மையான உடம்புல ஆவியை வர வைக்கிறதுன்றது வந்துட்டு ஒரு கடினமான ஒரு விஷயம்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
புதுவித முயற்சி பண்ணேன் சார். முயற்சி பண்ணும்போது அவுட்டர்ல சிம்டம்ஸ் கிடைச்சிது. அம்மாவே கேளுங்க நீங்க. அம்மா அவுட்டர்ல சிம்டம்ஸ் கிடைச்சிதுங்களா?
பில்டிங் அவுட்டர்ல நாய் கொலைச்சதை சொல்றேன்.
அதானே சொல்றீங்க. அந்த நாய் இங்கேயே இருக்கிறதாங்க, எப்போதும் அப்பப்போ குலைக்கும்.
மேற்படி சத்தங்கள் எதுவும் உங்களுக்கு உணரலைங்களா?
இல்ல.
ஒரு புதுவித இடத்துல ஒரு புதுவித முயற்சி பண்ணும்போது எக்ஸஸ் டைம் எடுத்துக்கணுங்கிறத இன்னைக்கு நான் உணர்ந்தேங்கம்மா. அதுக்கும் மேல ஒரு தூய்மையான உடல்ல இறந்து போன ஆவிகளை வர வைக்கிறது கடினம்ங்கிறத இன்னைக்கு நான் ரொம்ப கரெக்டா உணர்ந்தேன்.
எனக்கு தெரியும் நீ மாப்பிள்ள, நீ இப்படிதான் வருவேன்னு.
இவங்க என்னை விட பயிற்சி பெற்றவங்களா இருக்காங்க. அவங்க என்ன பண்ண
சரி, சப்போஸ் இப்போ இந்த இவங்க இந்த டாக்டர் வராம ஒரு கிராமத்து பெண், அவங்களுக்கு ஏற்கனவே பேயெல்லாம் பிடிக்கல, அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, அவங்க கிராமத்து ஆளு. இப்போ அவங்கள கொண்டு வந்தா அவங்க உடம்புல ஏத்திடலாமா?
வர வைக்கலாம் சார்.
டேய் டேய் மாமா, என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
யாரு மனவலிமை அற்றவர்களோ அதை நம்புகிறார்களோ அவங்களுக்கு தான் பேய் பிடிக்குது.
அது உண்மை இல்லை. யார் மேல வேணாலும் யாருக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கிரகங்கள் நேரங்கள் இருந்தா தான் அவங்க மேல ஏற வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட நிலையை வந்து இவங்களால இவரை திசை திருப்ப முடியல.
அடங்கொப்பான் தாமரபரணியில தலைமுழுக.
நீ கேரளா தான் நம்ம?
ஆமாங்க.
நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். நம்பூதிரின்னு இருக்காங்களா?
ஆமா இருக்காங்க.
அவங்க என்னம்மா பண்றாங்க?
எனக்கு தெரிஞ்ச ஒரு நம்பூதிரி, பேரு சொல்ல விரும்பல, அவங்க வந்து சைக்காட்ரிஸ்டா இருக்காங்க.
யாரு?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
அப்படியெல்லாம் கிடையாது சார். நிறைய பேர் பூஜை பண்றாங்க, நிறைய பேர் நல்லா படிச்சு வெளியூர் வரைக்கும் போயிருக்காங்க.
வேண்டாம்.
இப்படி மறுத்தா அவங்க என்ன ஆவாங்க? ரத்தம் கக்கி சாவாங்க.
ஐயோ, நான் அப்படி சொல்லலையே.
அடுத்தாதானே
நான் சொல்லலையே.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.